உங்கள் கண்களுக்கு முன்பாக எல்லாம் குறைவாய் காணப்படலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். குறைவுகளை நிறைவாய் மாற்றுகிறவர் இந்த இரவு நேரத்தில் அவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றப் போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன் சொல்வோமா? ஆமேன் சொல்வோமா? குறைவுகளை நிறைவாக்குகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இதுதான் அசைக்க முடியாத விசுவாசம். சீஷர்களுக்குள்ளே ஒரு பலவீனம் இருந்தது. ஏன்னு சொன்னா சீஷர்கள் ஏற்கனவே பலவீனம் உள்ளவர்கள். ஆனாலும் வேற வழி இல்லை, சொல்லிட்டாரே, நாம போய் பிட்டு கொடுப்போம் என்று அவர்களும் கொடுத்தார்கள். அவர்கள் கையால கொடுத்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அவர்கள் கையாலேயே அற்புதத்தை கர்த்தர் செய்தார். இயேசுவின் கரத்தால் அற்புதம் நடக்கல, சீஷர்கள் கரத்தால தான் அற்புதம் நடந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குறைவுகளை நிறைவாக்கக்கூடிய வல்லமை.